Tamil Nadu நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் பயிர் காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்த ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஐந்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
தமிழ்நாட்டிலிருந்து புறப்பட்டு இந்தியா மற்றும் உலகின் பல்வேறு நாடுகளில் நடைபெற்ற அனைத்து போட்டிகளையும் வெற்றி பெற்று நம்முடைய இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை தேடி தந்த நம்முடைய விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு ரூபாய் பதினாறு கோடியே இருபத்தி நாலு லட்சம் அளவில் ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் உயரிய ஊக்கத்தொகை வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். கோவாவில் நடைபெற்ற முப்பத்தி ஏழாவது தேசிய விளையாட்டுப் போட்டி, தமிழ்நாட்டில் நடைபெற்ற கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டி, ஜெர்மனியில் நடந்த எயித் வேர்ல்டு டுவார்ஃப் கேம்ஸ், தாய்லாந்தில் நடைபெற்ற உலக திறன் விளையாட்டுப் போட்டி, டெல்லியில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான கேலோ இந்தியா விளையாட்டு விளையாட்டுப் போட்டி, சர்வதேச billiards championship, Asian cycling champion மற்றும் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற தேசிய நீச்சல் மற்றும் ரோலர் ஸ்கேட்டிங் போட்டிகள் என கிட்டத்தட்ட ஒன்பதற்கும் மேற்பட்ட போட்டிகள் பதக்கங்களை வென்ற அறுநூத்தி இருபத்தி ரெண்டு six hundred and twenty two sports பர்சன்ஸ்களுக்கு பதினாறு கோடியே இருபத்தி நாலு லட்சம் sixteen crore twenty four lakhs அளவிற்கு இன்னைக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸை நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் இங்கே வழங்கியிருக்கிறோம். கடந்த டிசம்பர் மாதம், லாஸ்ட் டிசம்பர், பல்வேறு போட்டிகளில் சாதனைகள் படைத்த விளையாட்டு வீரர்களுக்கு five crore twenty eight lakhs ஐந்து கோடியே இருபத்தெட்டு லட்சம் அளவுக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸை உயரிய ஊக்கத்தொகையை வழங்கினோம். அதற்கு முன்பாக நவம்பர் மந்த்ல நவம்பர் மாசத்துல பல்வேறு போட்டிகளை வென்றுடைய நம்முடைய ஸ்போர்ட்ஸ் பர்சன் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைக்கு ரூபாய் மூணு கோடியே எண்பது லட்சம் த்ரீ க்ரோர் எயிட்டி லேக்ஸ் அளவுக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸை கொடுத்தோம். சைனாவில் நடைபெற்ற ஏசியன் கேம்ஸில் வென்ற நம்முடைய வீரர் வீராங்கனைக்கு நைன் க்ரோர் ஃபார்ட்டி லேக்ஸ் ஒன்பது கோடியே நாற்பது லட்சம் அளவுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கைகளாலேயே கடந்த அக்டோபர் மாதம் இந்த உயரிய ஊக்கத்தொகையை வழங்கினாங்க. இந்தியாவிலேயே, இந்திய ஒன்றியத்திலேயே ஒரு ஒரு ஸ்டேட், ஒரு மாநில அரசு தன்னுடைய விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்க தொடர்ந்து இது மாதிரியான உயரிய ஊக்கத்தொகை வழங்குகிறது என்றால் அது ஒரே நாடு, ஒரே ஒரே மாநிலம், நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான். நம்முடைய துறைக்கு பட்ஜெட் மிக குறைவு தான், வெறும் நானூத்தி நாற்பது கோடி தான். அந்த நிதி ஒதுக்கீட்டுல எவ்வளவு அதிகமாக தர முடியுமோ அவ்வளவு அதிகமாக தொகையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டு வீரர்களுக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸாக கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுடைய சாதனைகள் உயர்வது போல இந்த ஊக்கத்தொகையும் வரும் காலங்களில் நிச்சயமாக அதிகமாக்கப்படும்.
உங்கள் திறமைக்கு ஒரு அங்கீகாரமாகத்தான் இந்த உயரிய ஊக்கத்தொகை நம்முடைய அரசு, திராவிட மாடல் அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகு எப்படி அனைத்து துறைகளையும் மற்ற துறைகளையும் இந்திய ஒன்றியத்திற்கே ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றதோ, அதே போல விளையாட்டுத்துறையும் இந்திய ஒன்றியத்திற்கு ஒரு வழிகாட்டியாக அமைக்கத்தான் நாம் அனைவரும் இங்கே சேர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். அரசு முயற்சிகளை எடுக்கின்றது, வாய்ப்புகளை வசதிகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகின்றது. இவை அனைத்தையும் சரியாக பயன்படுத்தி நீங்கள் சாதனை படைக்கும் பொழுதுதான் அந்த முயற்சிக்கு ஒரு பலன் ஏற்படுகின்றது. அந்த பலன் அடுத்தடுத்து புதிய முயற்சிகளை எடுக்கவும் உங்களுக்கு இன்னும் வலிமையாக துணை நிற்கவும் ஓர் உந்துதலை எங்களுக்கு ஏற்படுத்துகின்றது. இன்றைக்கு தமிழ்நாடு விளையாட்டுத்துறைக்கு பல்வேறு இடங்களிலிருந்தும் பாராட்டும் அங்கீகாரமும் குவிந்து வருகின்றது. சென்ற வாரம் பாரம்பரியமிக்க த ஹிந்து குரூப் குழுமத்தின் சார்பாக உங்களுக்கு தெரியும், ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் அப்படின்ற ஒரு மேகசின் தன்னுடைய Aces two thousand twenty four sports award நிகழ்ச்சியில நம்முடைய தமிழ்நாட்டிற்கு best state for promoting sports என்ற அந்த விருதை தந்து எங்களை பெருமைப்படுத்தினார்கள். அந்த பெருமை உங்களுக்கு தான் சேரும். அதே போல அதற்கு முன்பாக C I I, Confederation of Indian Industry அப்படின்ற அமைப்பின் சார்பாக நம்முடைய தமிழ்நாட்டிற்கு பிசினஸ் ஸ்போர்ட்ஸ் அவார்ட் நிகழ்ச்சியில நம்முடைய அரசிற்கு பெஸ்ட் ஸ்டேட் ப்ரமோட்டிங் ஸ்போர்ட்ஸ் என்ற அந்த விருதையும் கொடுத்து நம்மளை கௌரவப்படுத்தினார்கள். அந்த விருதும் உங்களுக்கு தான் சேரும். இந்த அங்கீகாரம் எல்லாம் அரசுக்கு கிடைக்கிறது என்றால் அதற்கு காரணம் இங்கே அமைந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் உங்களுக்கு தான் அந்த முழு பெருமையும். உங்களால் தான் நம்முடைய அரசிற்கு இத்தனை பெருமைகளும் பாராட்டுகளும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. சமீபத்தில் கேலோ இந்தியா இளையோர் போட்டி, கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் தமிழ்நாட்டில் முதன் முறையாக நடத்தி காட்டினோம். அந்த போட்டியில கூட thirty eight gold medal, twenty one silver medal, thirty nine bronze, முப்பத்தெட்டு தங்கப்பதக்கங்கள், இருபத்தி ஒரு வெள்ளி பதக்கங்கள், முப்பத்தி ஒன்பது வெண்கல பதக்கங்கள் என முதன் முறையாக தொண்ணூத்தெட்டு பதக்கங்கள், ninety eight awards medals Tamil Nadu முதன் முறையாக பதக்கப்பட்டியலில் அந்த பாயிண்ட் டேலியில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடு சென்ற வருடம் எட்டாவது இடத்துல இருந்தோம், இந்த வருஷம் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம். நம்முடைய கழக அரசு தன்னுடைய திட்டங்களால இதுவரை தமிழ்நாட்டிலிருந்து தலை சிறந்த மருத்துவர்களை, டாக்டர்ஸை உருவாக்கி இருக்கோம், கல்வியாளர்கள், எஜுகேஷனலிஸ்டை உருவாக்கியிருக்கோம், ஆராய்ச்சியாளர்களை உருவாக்கியிருக்கோம். இப்பொழுது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவருடைய தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டிலிருந்து தலை சிறந்த விளையாட்டு வீரர்களை, ஸ்போர்ட்ஸ் பர்சனையும் உருவாக்க உருவாக்குற அந்த பணியில ஈடுபட்டிருக்கிறோம். அந்த விளையாட்டு வீரர்கள் வேற யாரும் கிடையாது, இங்க வந்திருக்கக்கூடிய, இங்க அமர்ந்திருக்கக்கூடிய உங்களை தான் நான் சொல்றேன்.
இன்னும் பல விளையாட்டு வீரர்களை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளையும் மிகப்பெரிய அளவில் சென்ற வருடம் நடத்தி முடித்தோம். கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் பேர் அந்த விளையாட்டு முதலமைச்சர் கோப்பையில கலந்து கொண்டாங்க. பல திறமையாளர்களை அடையாளம் காட்டியது, கைப்பிடித்து அழைத்து வந்தது அந்த முதலமைச்சர் கோப்பை தான். குறிப்பாக கிராமப்புறங்களைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்களுக்கு சரியான களம் அமைத்து கொடுப்பதற்கு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் அடித்தளமாக அமைந்தது. சென்ற வாரம் கூட மதுரையில கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் என்னும் திட்டத்தை தொடங்கி வைத்தோம். ரூபாய் எண்பத்தி ஆறு கோடி எயிட்டி சிக்ஸ் க்ரோர்ஸ் மதிப்பீட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பன்னெண்டாயிரத்தி அறுநூறு கிராம பஞ்சாயத்துகளுக்கு முப்பத்தி மூணு வகையான விளையாட்டு உபகரணங்களை வழங்குகின்ற அந்த முயற்சியாக மதுரை மாவட்டத்தில் உள்ள நானூத்தி இருபது ஊராட்சிகளுக்கு முதற்கட்டமாக கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்டை அளித்தோம். இந்தியாவில் ஸ்போர்ட்ஸ் என்றால் தமிழ்நாடு தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர்களுடைய ஒரே எண்ணம். அதனால்தான் தொடர்ச்சியாக Khelo India Youth Games, Asian Cup hockey tournament, squash World Cup, World Surfing League, cyclothon, Chennai Chess Masters two thousand twenty three, national hockey tournament போன்றவற்றை தொடர்ச்சியாக நடத்தி வந்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு திட்டம் Tamil Nadu Champions Trophy Champions Foundation என்ற நிறுவனத்தை உருவாக்கி அதன் மூலமாக வீர வீராங்கனைக்கு உதவித்தொகைகளையும் வழங்கி வருகின்றோம். இதுவரைக்கும் முன்னூறுக்கும் அதிகமான விளையாட்டு வீரர்களுக்கு தனிநபர் மற்றும் குழு போட்டிகளில் பங்கேற்பதற்காக ரூபாய் ஆறு கோடி அளவுக்கு தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலமாக நிதி உதவி அளித்திருக்கின்றோம். இன்னும் சொல்ல போனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் முதன்முறையாக தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து நாங்கள் கேட்டுக்கொண்டதன் பேர்ல ஐந்து லட்சம் ரூபாய் இந்த சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷனுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் கொடுத்தாங்க. தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளையிலிருந்து உதவித்தொகை பெற்ற பல்வேறு சர்வதேச போட்டிகளை சாதனை படைத்துள்ள தங்கை பூஜா ஸ்வேதா, தம்பி சுதர்சன், திரு ஜெகதீஷ் டில்லி, தமிழரசி, நிதிக் நாதல்லா, தன்யதா, மனோஜ் கணேசன், பாலசுப்ரமணியன், ஆர் வெண்ணிலா, இன்பத்தமிழி, ஏ நளினி, செரபல் பால்சி மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் வீராங்கனை இங்கு வந்திருக்கிறீங்க. உங்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்ல, ஒலிம்பிற்கு தமிழ்நாட்டிற்கு ஏராளமான வீரர் வீராங்கனையர் பங்கேற்க செய்ய வேண்டும் என்பதற்காக சென்னை உள்ளிட்ட இடங்களில் ஒலிம்பிக் அகாடமிகளையும் திறந்து வைக்கின்றோம். தமிழ்நாடு விளையாட்டுத்துறை கட்டமைப்பை மேம்படுத்த தொகுதிக்கு ஒரு மினி ஸ்டேடியம் கட்டுவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதற்கான பணிகளும் நடைபெற்று வருகின்றன. ஒன்பது மினி ஸ்டேடியங்களுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த பணிகளை துவங்கி வைத்தாங்க.
தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திற்கு இதுவரை இல்லாத அளவுக்கு எழுபத்தி ஆறு கோச்சஸ், எழுபத்தி ஆறு பயிற்சியாளர்களை மிகுந்த வெளிப்படை தன்மையுடன் நியமனம் செய்திருக்கிறோம். ஜவஹர்லால் நேரு விளையாட்டு அரங்கம் உட்பட தமிழ்நாட்டின் பல்வேறு ஊர்களில் உள்ள விளையாட்டு கட்டமைப்பை மேம்படுத்தி வருகின்றோம். ஆறு மாவட்டங்களுக்கு மாவட்ட விளையாட்டு அரங்கம், நான்கு இடங்கள்ல ஒலிம்பிக் அகாடமி, ஆறு இடங்கள்ல பாரா விளையாட்டு அரங்குகளையும் ஏற்படுத்த உள்ளோம். தமிழ்நாட்டை போல மாற்றுத்திறனாளி வீரர் வீராங்கனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு மாநிலம் இந்தியாவிலே இருக்க முடியாது. ஏனென்றால் நம்முடைய அரசு திராவிட மாடல் அரசு என்கின்றோம். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொல்கிறார், திராவிட மாடல் அரசு என்றால் என்னன்னா எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய லட்சியம். ஆகவேதான் மாற்றுத்திறனாளியுடைய சாதனைக்கு தொடர்ந்து நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய துறையும் துணை நிற்கும். ஒரு மாற்றுத்திறனாளி விளையாட்டுப் போட்டியில் சாதிக்கும் பொழுது அந்த வெற்றி நூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு அது உந்து சக்தியாக இருக்கும். எனவே மாற்றுத்திறனுடைய வீரர்களுக்கு தொடர்ந்து பக்கபலமாக நம்முடைய மாண்பு முதலமைச்சரோடும் நம்முடைய அரசும் துணை நிற்கும். இங்கு வந்திருக்கக்கூடிய உங்களுடைய அனைவருடைய வெற்றி பயணமும் தொடரட்டும். நீண்ட தூரம் ஓடினால்தான் அதிக உயரம் தாண்ட முடியும் என்று நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் அடிக்கடி கூறுவார்கள். நீங்கள் நீண்ட தூரம் ஓடுவதற்கும் அதிக உயரம் தாண்டுவதற்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு துணை நிற்பார்கள். அமைச்சர் என்கின்ற வகையில் மட்டுமல்ல, ஓர் அண்ணனாக, ஒரு சகோதரனாக நானும் எப்பொழுதுமே உங்களுக்கு துணை நிற்பேன் என்ற உறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு வழங்குகின்றேன். உயரிய ஊக்கத்தொகை பெற்றுள்ள அத்தனை வீரர்கள் வீராங்கனைக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் அன்பு அன்பையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.